திமுகவுடைய வேட்பாளர் பட்டியல் இன்று காலை அறிவிக்கப்படும் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஒன்பது முப்பது மணி அளவில் செய்தியாளர்களை சந்தித்த அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவுடைய முதற்கட்ட பட்டியலை அறிவித்திருக்கிறார். கூட்டணி கட்சிகளுக்கும் தொகுதிகள் பங்கீடு குறித்தும் அறிவித்திருக்கிறார். அதிகாரப்பூர்வ அறிவிப்பு தொகுதிகள் அடுத்தடுத்து வெளிவரும் என்று சொல்லியிருக்க நிலையிலே நம்மோடு திரு தராசு ஷ்யாம் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
திமுகவுடைய பட்டியல் வெளியாகும் என்று அறிவிக்கப்பட்ட நிலையில் திடீரென்று தற்பொழுது அதிமுகவுடைய பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா பொதுச் செயலாளராக இருந்த பொழுது கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் ஒரு பக்கம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுதே வேட்பாளர் பட்டியலை அறிவிப்பார். அந்த பாணியில் இருக்கிறதா இந்த அறிவிப்பை நீங்கள் எப்படி பார்க்கிறீங்க?
நீங்கள் சொல்வது சரிதான். ஜெயலலிதா பாணியிலான அறிவிப்பு தான். திமுகவுக்கு முன்பாகவே வந்து வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட வேண்டும், தேர்தல் அறிக்கை வெளியிடப்பட வேண்டும் என்பதிலே ஜெயலலிதா அவர்கள் குறியாக இருப்பார்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பாணியைத்தான் கடைபிடித்திருக்கிறார். பத்திரிகையாளர் சந்திப்பிலே வெளியிட்டதன் மூலமாக தேமுதிகவுக்கு ஐந்து தொகுதிகள் என்று கூறுகிறார்கள். அது சற்று அதிகப்படியாக எனக்கு தோன்றுகிறது. களத்தில் தேமுதிகவின் பலம் அந்த அளவுக்கு இல்லை. இருந்தாலும் கூட்டணியிலே பாமக இல்லாததால் இன்னொரு கட்சியை சேர்க்க வேண்டிய நிர்பந்தத்தின் விளைவு அது என்று நான் புரிந்து கொள்கிறேன். எது எப்படி இருந்தாலும் ஒட்டுமொத்த களம் என்பது திமுகவுக்கு கொஞ்சம் சாதகமாகத்தான் இருக்கிறது. காரணம், அந்த கூட்டணி பலம் அப்படி. அதிமுக கடுமையாக போராட வேண்டியது வரும். ஓட்டு சதவீதத்தை உயர்த்துவது என்பது எடப்பாடியின் குறிக்கோளாக இருக்கக்கூடும் என்று நான் நினைக்கிறேன். காரணம், ஒரு முப்பது சதவீத ஓட்டு என்கிற அளவிலே வந்து வெற்றி பெற வேண்டும். ஏற்கனவே போன தேர்தலில் ஒரே ஒரு சீட்டு தான், தேனி மட்டும்தான். எனவே இந்த தேர்தலில் சீட்டு ஜெயிப்பதை விட அதிகமான ஓட்டு சதவீதம் வாங்க வேண்டும் என்பதை குறிக்கோளாக கொண்டு அவர் பணியாற்றுவார் என்பது எனது கருத்து.
அறிவிக்கப்பட்டிருக்க முதல்கட்ட வேட்பாளர் பட்டியலை பொறுத்த வரைக்கும் ஜெயவர்தனன் வடசென்னை உள்ளிட்ட அவர் மட்டும்தான் ஒரு புதிய ஏற்கனவே போட்டியிட்டவராக தெரியுது. இன்னும் ஒரு சில பேர் தான் பழைய முகங்களாக இருக்குது. பெரும்பான்மையான முகங்கள் புதிய முகங்களாகவே இருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
பொதுவாக புதிய முகங்களின் வரவு என்பது அரசியலுக்கு நல்லதுதான். தென்சென்னையில் ஜெயவர்தன் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு விஷயம்தான். தென்சென்னையை பாரதிய ஜனதா கேட்டதும் அதிமுக பாரதிய ஜனதா கூட்டணியிலே பிளவு ஏற்பட்டதற்கு ஒரு காரணம். ஆனால் கரூர்ல இருக்கிற தங்கவேல் போன்ற பழைய வேட்பாளர்கள் தான். கரூர் வந்து இப்போது காங்கிரஸ் கூட்டணிக்கு போயிருப்பதால் அதிலே வந்து அவர்கள் கடுமையாக போராட வேண்டியது வரும். ஏனென்றால் அநேகமாக ஜோதிமணிக்கு தான் அது கிடைக்கும் என்று நான் நினைக்கிறேன். கரூர் தொகுதி காங்கிரஸை பொறுத்தவரையில் எனவே அதில் பெரிய போராட்டம் இருக்கும். அதிமுக வேட்பாளர்கள் புதிய வேட்பாளர்கள் என்பதிலே அனுகூலம் இருக்கிறது. ஆனால் களத்தில் இறங்கி கடுமையாக போராட வேண்டியது வரும் என்பதுதான் என் கருத்து.
கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி சார்.